அறிவியல் புத்தாக்க முயற்சிகளை பிரபலப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இயற்பியல் விஞ்ஞானி சர் சி.வி. ராமன் ராமன் விளைவு தத்துவத்தை கண்டுபிடித்ததன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 28ஆம் தேதி தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அறிவியல் துறையின் மேம்பாட்டிற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும், குறிப்பாக இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அறிவியல் மற்றும் புத்தாக்க முயற்சிகளை தொடர்ந்து பிரபலப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டி எழுப்புவோம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாளில் தற்சார்பு இந்தியா மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு அறிவியலை பயன்படுத்தும் நமது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என்று கூறியுள்ளார். கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் தேசிய கல்விக் கொள்கை அச்சமின்றி புதுமைகளை உருவாக்கி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைமுறை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தில்லி சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, மாநில உள்துறை அமைச்சர் ஆஷிஷ் சூத் மற்றும் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் மத்திய உள்துறை அமைச்சக செயலாளர், உளவுத்துறை தலைவர் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழகம் தொழில் முனைவோரின் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னை IIT மெட்ராஸில் 10வது தொழில் முனைவோர் உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. இன்று தொடங்கி வரும் மார்ச் 2ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள், 400க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் 15,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தமிழ்நாடு புத்தாக்கத்திலும் தொழில் முனைவிலும் தொடர்ந்து முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும், இன்று தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார். ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் தென்மாநில மொழிகளை இளைஞர்களை படிக்க விடாமல் தடுப்பது நியாயமற்றது என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென் தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உள்ளூர் தலைவர்கள் மற்றும் பல்வேறு கல்வி நிறுவனங்களின் மாணவர்களுடன் கலந்துரையாடும் வாய்ப்பு கிடைத்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் தடைகளை தகர்த்து வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் மக்களின் நேர்மையான ஆற்றலையும் தொழில் முனைவு திறனையும் காண்பது தமக்கு ஊக்கமளித்ததாக கூறியுள்ளார். தொழில்மயமாக்கலுக்கான மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருந்தபோதிலும் தென் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் வாய்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக உணர்வதை அறிய முடிந்தது என்றும், தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்துவது பெரும் தேவையாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசின் கடுமையான இருமொழி கொள்கை இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை பறித்திருப்பதை உணர முடிகிறது என்று கூறியுள்ள ஆளுநர், மொழியை படிப்பதற்கான தேர்வு இளைஞர்களுக்கு இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
தெலங்கானா மாநிலம் ஸ்ரீசைலம் பகுதியில் புதிதாக சுரங்கம் அமைக்கும் பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் நடவடிக்கையில் ரயில்வே துறையை சேர்ந்த பணியாளர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அந்த சுரங்கப்பாதையில் 8 தொழிலாளர்கள் சிக்கியுள்ள பகுதியை மீட்புக் குழுவினர் அடைய இடையூறாக உள்ள இரும்பு கட்டுமான கழிவுகளை அறுத்து அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. ராணுவம், பேரிடர் மீட்புக் குழுவினருடன் தெற்கு மத்திய ரயில்வே பணியாளர்களும் இதில் ஈடுபட்டு வருகின்றனர். சுரங்க விபத்து நடந்து 6 நாட்களுக்கு பிறகும் உள்ளே சிக்கியுள்ளவர்களுடன் மீட்புக் குழு இன்னும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. நவீன கருவிகளுடன் மீட்பு பணி முழு வேகத்தில் நடந்து வருவதாகவும் தொழிலாளர்களை உயிருடன் மீட்க தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதாகவும் தெலுங்கானா மாநில நீர்ப்பாசன அமைச்சர் உத்தம்குமார் ரெட்டி தெரிவித்துள்ளார். மீட்பு நடவடிக்கை 3 நாட்களில் நிறைவடையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் திமுக அரசு தொடர்ந்து போராடும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலி காட்சியில் தொகுதி மறுசீரமைப்பு என்பது மாநில அரசின் சுயமரியாதையையும் சமூக நீதியையும் பாதிக்கும் என்று கூறியுள்ளார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிக்காமல் நாட்டின் வளர்ச்சிக்காக மக்கள் தொகை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களை தண்டிக்கக்கூடாது என்றும் மத்திய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் நலன் மற்றும் எதிர்காலம் கருதி தொகுதி மறுசீரமைப்பை தமது அரசு ஏற்றுக்கொள்ளாது என்றும் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் இன்றும் சரிவு காணப்படுகிறது. கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 1 கிராம் தங்கம் 7,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 63,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை 1 ரூபாய் குறைந்து கிராம் 105 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1 கிலோ பார் வெள்ளி 1,05,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.